அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வபா. ஃபிக்ஹ் பாடத்தில் இன்று நூற்றி முப்பதாவது பகுதியை நாங்கள் கற்றுக்கொள்ளவிருக்கின்றோம். இமாம் ஜமாத்துடைய விடயங்களை நாம் அவதானித்துக் கொண்டு வருகின்றோம். இன்று இமாம் ஜமாத்தின் பொழுது ஒரு முக்கியமான விடயம் சுட்டிக்காட்டப்படுகிறது. இதற்கு நாங்கள் அரபு பாஷையில் இஸ்திஹலாஃப் என்று சொல்வோம். இஸ்திஹலாஃப் என்கிறது பகரமாக்குவது என்ற கருத்து. ஒருத்தருக்கு பதிலாக இன்னொருத்தரை பகரமாக்குவது. அதனுடைய மஸ்அலாவை அவதானியுங்கள். இமாம் தொழுவித்துக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது இவருக்கு ஒரு தொடக்கு ஏற்பட்டுட்டு, அதாவது வுழு முறிந்துவிட்டது, அல்லது இவர் தொழுகைய ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால நிறுத்திவிட்டார். இந்த நேரம் இமாம் இன்னும் ஒருத்தரை இஸ்திஹ்லாஃப் செய்வார், அந்த தொழுகைக்கு பகரமாக்குவார். அது ஒரு மாமூமாக இருக்கலாம், மாமூம் அல்லாதவராகவும் இருக்கலாம், இமாம பின்பற்றக்கூடிய ஒருவராகவும் இருக்கலாம், ஏற்கனவே புதிதாக வந்து தொழுகையில் இணைய போகின்ற இமாம் அல்லாத ஒருவராகவும் இருக்கலாம். அப்படி இஸ்திஹ்லாஃப் பண்ணப்பட்டவர், பகரமாக்கப்பட்டவர் அந்த தொழுகையை பூர்த்தியாக்குவார். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இது நடந்தது. புகாரி முஸ்லிம்லே பதிவாக்கப்பட்ட ஹதீஸை ஆதாரமாக கொள்ளப்படுகின்றது. கமா சபத ஃபி ஸஹீஹைன் மின் இஸ்திஹ்லாஃபி அபி பக்ரின் ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு அம்மன் நபிய மர்ரத்தன் ஃபி மரதிஹி. ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இமாமாக இருந்து ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஅமூமாக இருக்கக்கூடிய நிலைமையில் ஜமாத் தொழுகையை நடத்தினாங்க. அந்த கட்டம் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாக இருந்தார்கள். இரண்டாவது விடுத்தம் சுல்ஹ பனி அம்ர் பனு அம்ர் இப்னு அவுஃப் என்ற கூட்டத்தோட ஹசரத் ரசூலுல்லாஹ் ஒரு சமாதான உடன்படிக்கை செய்யக்கூடிய சந்தர்ப்பம். அந்த நேரத்திலையும் ஹீன சல்லா அபூபக்கர் பின் நாசி, தொழுகையுடைய நேரம் வந்ததும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜனங்களுக்கு தொழுவித்தார்கள். வஹுவ ஃபி அஸ்னாஇ ஸலாத்தி ஃபஸ்தாஹர அபூபக்கர். ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தொழுவித்து கொண்டு இருக்கும் பொழுது ஃபஜா அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வந்தார்கள். ஃபஸ்தாஹர அபூபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பின்னுக்கு ஆகி வஸ்தஹ்லஃபன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவிக்கிறதுக்கு ஹஸ்ரத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்திஹ்லாஃப் பண்ணினார்கள். அதாவது அவர்கள் பின் போய் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுவிக்க பகரமாக்கினார்கள். இவ்வாறாக நாம் ஒருவரை பகரமாக்கும் பொழுது பகரமாக்கப்படக்கூடியவர் அந்த முஸ்தஹ்லஃப் என்பவர் இமாமியத்துக்கு தகுதியானவராக இருக்க வேண்டும். மேலும் இந்த தொழுவித்த தொழுகையின் உடைய விடயங்களையும் அவர் அறிந்தவராக இருக்க வேண்டும். ஏனெனில் ஆண்களுடைய ஜமாத்துக்கு ஒரு பெண்ணை இஸ்திஹ்லாஃப் பண்ண முடியாது. அது ஃபர்லாக தொழுகையாக இருந்தாலும் சரி, சுன்னத்தான தொழுகைகளாக இருந்த போதிலும் சரி, அவ்வாறு இஸ்திஹ்லாஃப் பண்ணுவது ஷரீஅத்தில் அனுமதிக்கப்படவில்லை. ஏன் இந்த மஸ்அலாவை இங்கே கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்றால், உதாரணத்துக்கு தராவீஹ் தொழுகைகள் போன்றது சில சுன்னத்தான தொழுகைகள் ஒரு ஆண் இமாமாக இருந்து தொழுவிக்க திரை மறைவிலிருந்து திரைக்கு அட்பால இருந்து பெண்கள் தொழுவார்கள். அந்த நேரம் இமாமுக்கு வுழு முறிந்து விட்டது அல்லது ஏதோ ஒரு காரணம் தொழுகை விட வேண்டும் என்ற நிலைமை ஏற்பட்டு விட்டது என்றால் அங்கே ஒரு பெண்ணை இஸ்திஹ்லாஃப் பண்ண முடியாது. இதனால தான் தராவேஹ் தொழுவிக்கக்கூடிய நேரத்தில் அல்லது ஏனைய சுன்னத்தான தொழுகைகள் தொழுவிக்கக்கூடிய நேரத்தில் அது பெண்களுக்கு தொழுவிப்பதாக இருந்தால் இன்னும் ஒரு ஆண்கள் ஒருவரோ இருவரோ அந்த இமாமோட இருப்பது சுன்னத்தாக்கப்பட்டு இருக்கிறது. இப்படியாக ஒருவரை பகரம் சாட்டும் பொழுது பின்னுக்கு இருந்த மாமூம்கள், எங்களுக்கு தெரியும் தொழுகைக்கு இடையில தான் பகரம் சாட்டுகிறார், இஸ்திஹ்லாஃப் செய்கிறார் ஏற்கனவே தொழுத்து கொண்டிருந்த இமாம். இந்த நேரத்தில் பின்னால் தொழுத மாமூங்கள் ஏதாவது ஒரு ருக்குனை தனித்த நிலைமையில் அந்த இஸ்திஹ்லாஃப் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் தொழுட்டார்கள் என்றால் அவர்களுக்கு புதிதாக வந்த இமாமை பின்பற்றி தொழ முடியாது. அவர்களுடைய இஸ்திஹ்லாஃப் தடையாக ஆகிவிடும். ஒரு மாமூமை இஸ்திஹ்லாஃப் செய்வது தான் ஏற்றம். ஏற்கனவே தன்னை பின்பற்றிய ஒரு மாமூமை இஸ்திஹ்லாஃப் செய்வது தான் ஏற்றம். இந்த தொழுகைக்கு இடையில ஒரு மஸ்பூக் ஒருத்தர் பிந்தி வருகின்றார். அந்த நேரம் இமாம் உடைய தொழுகையின் முறையை அவர் அறிந்திருப்பது அவசியம். அதனை அவர் கவனித்துக் கொள்ள வேண்டும். இமாமுடைய அத்தஹியாத்தின் நிலைமைகள், அவர் எத்தனாவது ரக்காத்தில் இருக்கின்றார், இரண்டாவதுலையா மூன்றாவதுலையா என்றெல்லாம் இவர் நன்கு கவனத்தில் வைத்து கொண்டிருக்க வேண்டும். இந்த பகரம் சாட்டப்பட்ட இமாம் அவருக்கு தொழுகை எஞ்சிருக்கும் பட்சத்தில் இஸ்திஹ்லாஃப் பண்ணும் பொழுது எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே முதல் இமாமுடன் சேர்ந்து இந்த மாமூம்கள் தொழுதிருக்கின்றார்கள். எனவே இந்த புதிதாக இஸ்திஹ்லாஃப் செய்த இமாமும் மமூம்களுடைய தொழுகையை கவனித்திருக்க வேண்டும். அதாவது இவர்கள் எந்த நிலைமையில் செயல்படுகின்றார்கள், இவர்கள் எப்படி எழும்ப பார்க்கிறார்களா இல்லையா என்று சற்று அவர் வலதிலையும் இடதிலையும் கவனிப்பார். இந்த மமும்கள் அத்தஹியாத்து உட்காரக்கூடிய நிலைமைகளையும் இவர் கவனித்து மமும்கள் தொழுகையை முடித்துட்டார்கள் என்று விளங்கினால் இமாம் எழுந்து தன்னுடைய தொழுகையை பூர்த்தி செய்வார். அந்த மமும்கள் அப்படியே உட்கார்ந்திருப்பார்கள் இமாமோடு சேர்ந்து சலாம் கொடுக்கிறதுக்கு. அப்படி செய்வது தான் ஏற்றம். அல்லது இந்த இமாம் அந்த மமும்களுக்கு முஃபாரக்காவுடைய நீயத்தை வைக்குமாறு ஒரு செய்கினை செய்வார். அதாவது இமாமை பிரிந்து நீங்கள் முஃபாரக்காவுடைய நீயத்தை வைத்து அத்தஹியாத்தை ஓதிவிட்டு சலாம் கொடுப்பதற்குண்டான ஒரு இஷாராவை செய்வார்.